நம்ம இப்போது ரொம்ப குயிக் அண்ட் சிம்பிளாக ஒரு Veg pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் ஆனியன் கார்லிக் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். இது ஒரு ஒன் பாட் புலாவ் தான். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு half teaspoon butter add பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ இது கூட நம்ம சாய்ஸில் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கேரட், கொஞ்சம் பீன்ஸ், ஒரு கேப்சிகம் இதை ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். நம்ம இதில் ஒரு பொட்டேட்டோ இல்லை காலிஃப்ளவர், பட்டாணி, நம்ம சாய்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா. இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த வெஜிடபிள்ஸை ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த காயை வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் தான் நான் வேக வச்சுக்கிறேன். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு ஹாஃப் குக் பண்ணியாச்சு. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் teaspoon garam masala powder add பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு குயிக் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு half an hour basmati rice soak பண்ணி வச்சுருந்தேன், அதை இது கூட இப்போ நம்ம சேர்த்துடலாம். இது கூட ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து one is to one and half அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல அரோமா இருக்கும் இந்த புலாவுக்கு. இப்போ நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கவர் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸில் புலாவ் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு Veg pulao, ஆனியன் கார்லிக் எதுவும் இல்லாமல் ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக Veg pulao இப்போ ரெ ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு குயிக் லன்ச் பாக்ஸ் ரெஸ் ரெசிபியாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணுங்கள்.